ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி ஜூன் மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது பத்தாம் தேதி ஜூன் மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த பா இந்த மாதம் சாதகமான நிலைகளை உருவாக்க போகிறதா அல்லது பாதகமான பா பாதிப்பை ஏற்படுத்த போகிறதா, இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், எப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும், என்ன மாதிரியான விஷயத்துலலாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக செயல்பட ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல தகவலை நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பல வகைகளில் நன்மையை பயக்கக்கூடிய வகையில் அமையப்பெறும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களை, இந்த ஜூன் மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வேலை தேடி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் மாத பிற்பகுதியில் நீங்கள் ஆரம்பிச்சிடும். மனசு சந்தோஷம் அடையக்கூடிய வகையில் சில விஷயங்கள் நடைபெறலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நடக்கக்கூடாத சில விஷயங்கள், மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த ஜூன் மாதம் அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையை சம்பந்தப்பட்டமான எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்கள் கூடுதல் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும் பொழுது சில விஷயத்தில் வந்து குடும்பம் அப்படின்னு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து க கணவன் மனைவி திருமணமானவர் அப்படின்ற பட்சத்தில் சில நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எழலாம். அது உடனே சரியாயிடும். இல்லை நீங்கள் இளைஞர்கள், நாங்கள் காதலிப்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பார்க்கும் பொழுது காதலர் காதலி இவர்களுக்கு மத்தியில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் மூன்றாவது நபரால் எழும். உங்களுடைய புரிதல் காரணமாக மட்டும்தான் உங்களுடைய பிரச்சனையை உங்களால் நிவர்த்தி பண்ண முடியும். அதனால் புரிதல் சம்பந்தப்பட்ட க விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்கள். எந்த அளவுக்கு உங்களுடைய துணையை நீங்கள் புரிந்து வைத்துக் கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய காதல் விஷயத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். அதே சமயம் காதல் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது நபர் என்ன சொல்கிறார்கள், உங்கள் நட்பு வட்டாரமாகவே இருந்தாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் அதை கொஞ்சம் தீர ஆலோசித்து அதுக்கப்புறம் ஒரு முடிவெடுத்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் பயன் இது பண்ண வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா எடுத்தேன் கவிழ்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில், மூன்றாவது நபருடைய பேச்சை கேட்டு நீங்கள் கண் கண்மூடித்தனமாக நடந்து கொள்ளக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய காதலை நீங்கள் இழக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க பாருங்கள். இதே விஷயம் கணவன் மனைவிக்குள்ளேயும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது மூன்றாவது நபர் நெருங்கிய நட்பு நட்பு வட்டாரம் இல்லை நெருங்கிய உறவினர்கள் மத்தியில் பார்க்கும் பொழுது அவர்களுடைய தலையீட்டின் காரணமாக கணவன் மனைவிக்குள்ள சில பிரச்சனைகள் எழலாம். உங்களுக்குள்ள எழக்கூடிய பிரச்சனைகளை நீங்க சுமூகமாக பேசி தீர்த்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தேவையில்லாத கணவன் மனைவி பிரிவதற்கான வாய்ப்பாக அமைஞ்சிரும். இது கணவனுக்கும் மனைவிக்கும் மட்டும்தான் பிரச்சனையே தவிர பிரச்சனையை ஏற்படுத்திய உங்களுடைய நட்பு வட்டாரமோ சுற்றத்தாரோ அவர்களுக்கு வந்து இது எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது, பிரச்சனையையும் உருவாக்காது. கஷ்டத்தையும் பிரச்சனையும் சந்திக்க வேண்டியது அவர்கள் பேச்சை கேட்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே அழித்து கொள்வதற்கு சமமாகும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா எச்சரிக்கையா ரிஷபராசி அன்பர்கள் செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்று. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் உங்களுக்கு பணியிடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதகமாக இருக்குங்க. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒருவேளை நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கீங்க, ரொம்ப காலமாக நான் வேலை தேடிட்டு இருக்கேன், ஒவ்வொரு மாதமும் எனக்கு வேலை கிடைக்கும் வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறீங்களே தவிர எனக்கு வேலை கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து கஷ்டப்படுவீங்க. உங்களுடைய மனதில் இப்போ கேட்டுட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் மனதிலையும் இந்த கேள்வி எழும். ஆனால் அதற்கு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய இயலாமை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுடைய கடும் முயற்சி உங்களுடைய வேலையில் கண்டிப்பாக இருக்காது. எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் போடுறீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். நான் வேலை தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு அப்ளிகேஷன் போட்டு வெயிட் பண்ணக்கூடாது. அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளணும். உங்களுடைய திறமைகளை நீங்கள் வளர்த்துக்க என்னெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்களோ அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். இந்த மாதம் கண்டிப்பாக இளைஞர்களுக்கு அவர்கள் விரும்பிய இடத்துல வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. அதனால கண்டிப்பாக நீங்க விடாமுயற்சியுடன் முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய முழு திறமையை நீங்க வெளிப்படுத்துங்க. இன்டர்வியூல போயிட்டு சின்னதாக நான் பயந்துட்டேன், சின்னதாக நான் வந்து கொஞ்சம் சர்க்கிள் பண்ணிட்டேன் அப்படின்னுலாம் பண்ணவே கூடாது. இது உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு தடம், ஒரு காலம். அதனால் உங்களுடைய வேலையை நீங்கள் தேர்வு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக நடந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய உங்களுக்கு பிடித்த வாழ்க்கையை உங்களால் அமைத்து கொள்ள முடியும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் உங்களுக்கு தே உங்களுடைய திறமைக்கு ஏற்ற வேலை கிடைக்கிறதோ இல்லையோ, உங்களுடைய தேவைக்கு ஏற்றவாறு ஒரு வேலை கிடைக்கப்பெறும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அரசாங்க வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் அரசாங்க வேலை கிடைப்பதற்கு நீங்கள் தேர்வுகள் எழுத வேண்டியதாக இருக்கும். தேர்வில் பார்க்கும் பொழுது சிலர் தோல்வி அடையவும் வாய்ப்புகள் இருக்குது. தோல்விகள் அடைய தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு நீங்கள் துவண்டு போக வேண்டாம். இந்த மாதம் கொஞ்சம் அப்படிதான். ஏன்னா கிரக நிலைகள் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக சில பிரச்சனைகள், சின்ன சின்ன தடைகள், இழுபறிகள் வரத்தான் செய்யும். அதற்காக நீங்கள் துவண்டு உட்கார வேண்டாம். அடுத்த தேர்வில் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அதற்கான முழு முயற்சியை நீங்கள் இந்த காலத்தில் ஈடுபடுத்தலாம். ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் முயற்சிகளை அதிகமாக கொடுக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுதுங்க. மொத்தத்தில் சொல்லணும் அப்படின்னா நீங்கள் இந்த காலத்தில் அதிக அளவில் கடும் முயற்சிகள், கடும் உழைப்பு இவற்றை தரக்கூடிய ஒரு காலமாக அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா விஷயத்துலையுமே சரிங்க, நீங்கள் கடும் முயற்சி, விடாமுயற்சியை மேற்கொள்ளணும். நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா கூட அந்த வேலையிலையும் நீங்கள் உங்களுடைய உழைப்பை அதிக அளவில் போட வேண்டியதாக இருக்கும். இல்லை நான் வேலை செய்யலை, நான் தொழில் பண்ணுறேன், வியாபாரத்தை நடத்துகிறேன் அப்படின்ற பட்சத்தில் நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இரவும் பகலாக நீங்கள் உங்களுடைய சொந்த தொழிலுக்காக, உங்களுடைய வியாபாரத்திற்காக நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு காலமாக அமையப்பெறுகிறது. அதனால இந்த காலம் ஒரு முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலமாக தான் ரிஷபராசி அன்பர்களுக்கு அமையப்பெறுங்க. மற்ற விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வரன் தேடிக்கொண்டிருக்கீங்க அப்படின்னா அதற்கான பேச்சுவார்த்தை இப்பொழுது நடக்க ஆரம்பிக்கும். ஆனால் வந்து முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் கொஞ்சம் வந்து இழுபறி இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதற்கான பேச்சுவார்த்தை அப்படின்னு வரும்பொழுது சுமூகமாக முடிஞ்சிடும். அதனால் கவலை கொள்ள தேவை கிடையாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் பெண்களை எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் தீர ஆலோசனை பண்ணி முடிவு பண்ணுங்கள். எடுத்தங்கவிழ்த்தனும் எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் முடிவு பண்ண வேண்டாம். உங்கள் குடும்ப விஷயமாகட்டும், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் ஆகட்டும், படிப்பு விஷயமாகட்டும், எதுவாக இருந்தாலும் பெண்கள் பொறுத்த வரைக்கும் தீர ஆலோசித்து கணவனுடன் நல்லா ஆலோசித்து நீங்கள் ஒரு முடிவெடுங்க. மற்றபடி நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்குறேன், அக்கம் பக்கத்தில் கேட்குறேன், என்னுடைய சுற்றத்தார் மத்தியில நான் கேட்டேன், இந்த மாதிரி பண்ணாங்க, இந்த மாதிரி நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஆலோசனையெல்லாம் வேண்டாம். உங்களுடைய மனதுக்கு எது சரின்னு படுகிறதோ, கணவன் மனைவி நீங்கள் ரெண்டு பேரும் பேசி எந்த முடிவை நீங்கள் எடுக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு நன்மையை தரும். அதனால் எந்த ஒரு முடிவாக எடுத்தாலும் உங்கள் கணவன் கிட்ட நீங்கள் கேட்டு பரிசீலனை பண்ணி ஆலோசனை பெற்று நீங்கள் முடிவெடுத்தீங்க அப்படின்னா அனைத்துமே உங்களுக்கு வெற்றி, சுபிக்ஷம் உண்டாகும். இந்த காலத்தில் நான் சுய தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், சொந்தமாக வேலை இது பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒரு வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதற்கான ஆலோசனைகளை இது பண்ணுங்கள், அதற்கான ஸ்டெப்பை நீங்கள் எடுக்கலாம். பட் ஆனால் இந்த காலத்தை கொஞ்சம் ஒரு அதாவது ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வந்து நீங்கள் அந்த மாதிரியான புதிய வேலையை நீங்கள் தொடங்கிறதுக்கு நீங்கள் ஆரம்பிங்க. இந்த காலம் அதாவது ஜூன் மாதம் முதல் பாதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆலோசனையை மட்டும் மேற்கொண்டால் போதும், அதற்கான செய் செயலில் நீங்கள் இறங்க வேண்டாம். ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வந்து நீங்கள் அதற்கான செயலில் இறங்குனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி உங்களுக்கு அதிகப்படியாக கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதே மாதிரி சின்ன சின்ன தோல்விகள் வந்து தாங்க போகும். அதுக்காக உடனே வாழ்க்கையில் துவண்டு போயிட வேண்டாம். பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராடக்கூடிய துணிவை வர வைத்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. கடவுள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பக்கம் இருக்கிறாரு. நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் மூன்றாவது நபரை எக்காரணத்தை கொண்டும் கண்மூடித்தனமாக நம்பாதீங்க. விடாமுயற்சியை மேற்கொள்ளுங்க. விஸ்வரூப வெற்றியை உங்களால் நிச்சயமாக பெற முடியும். அதே போல இந்த காலத்தில் கொஞ்சம் மனபயம் இருக்கத்தான் செய்யும். எந்த ஒரு காரியத்தையுமே துணிச்சலாக செய்ய முடியாது. இதனால வாழ்க்கையில சின்ன பின்னடைவு ஏற்படலாம். இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் இருக்காது. இதையெல்லாம் அனுபவ பாடங்களாக நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. பெரியவர்களினுடைய ஆலோசனையை கேளுங்க. பெரியவர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுடைய அத்தை மாமனார், மாமனார் மாமியார் வழி, அப்படி இல்லைன்னா உங்களுடைய தந்தை தாயார் வழி, இவர்களுடைய பேச்சை கேட்கலாம். அதுக்காக நான் பெரியவர்கள் அப்படின்னு நான் என்னுடைய நட்பு வட்டாரம், நான் என்னுடைய அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, எங்களுடைய சுற்றத்தார் அப்படின்னு போயிடாதீங்க. அப்புறம் உங்களுக்கு பிரச்சனையாகிடும். அதே மாதிரி கொஞ்சம் பொறுமையாக சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா அனைத்துமே பார்க்கும் பொழுது உங்களுக்கு சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் அலைச்சல் வந்து இருக்கத்தாங்க செய்யும். வேலை இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்படுமே தவிர பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. மேலதிகாரிகளிடம் கொஞ்சம் அனுசரணையாக நடந்து கொண்டீங்க அப்படின்னா உங்களோட உங்களுக்கு தேவையான சலுகைகளை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்குமே நீங்கள் கவலைப்பட்டு கொண்டே இருப்பீங்க. அதெல்லாம் பண்ண வேண்டாம். கவலைப்பட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். எதை கண்டும் அஞ்ச வேண்டாம், எதை கண்டும் கவலைப்பட வேண்டாம். நடப்பது அனைத்தும் நன்மைக்கே அப்படின்னு சென்று விட்டீங்க அப்படின்னா பெரும்பாலும் உங்களுக்கு இந்த காலகட்டம் சாதகமாகவே அமைய பெறுங்க. பிரச்சனைகளை சரி செய்ய கடவுள் உங்களுக்கு கண்டிப்பாக துணை நிற்பார். இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது வெள்ளிக்கிழமை தோறும் அம்பாள் வழிபாட்டை மேற்கொண்டு வருவதன் மூலமா அனைத்து வித நன்மைகளும் உருவாகும். இந்த மாதத்துல ஒரு ஒரு முறையேனும் நீங்க சிவபெருமான் கோவிலுக்கு சென்று சிவனையும் நந்தீஸ்வரரையும் வழிபட்டு வாருங்கள். இந்த மாதம் உங்களுக்கு அனைத்து விதத்திலையுமே நன்மைகள் ஏற்படும். வாழ்க்கையில முன்னேற்றம் சுபிக்ஷம் உண்டாக பெறும்.